Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிற டாபிக் என்ன அப்படின்னா, திருச்செந்தூர் பற்றி எல்லாருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட திருச்செந்தூர் முருகனை பற்றி இதுவரை யாருமே சொல்லாத ஒரு சில முக்கியமான சுவாரஸ்யமான தகவல்கள் தான் இன்றைக்கி உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிக்கலாம்னு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வாங்க, எப்போயும் நான் சொல்கிறது தான், லேட் பண்ண வேண்டாம், டைரெக்டாக நம்ம டாபிக்குள்ளே போயிடலாம். நம்ம எல்லாருக்குமே தெரியும் முருகப்பெருமானுக்கு மொத்தம் வந்து அறுபடை வீடுகள் இருக்குது அப்படின்னு. இந்த அறுபடை வீடுகள் என்னென்னங்கிறது நமக்கு ஆல்ரெடி நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். அப்படிப்பட்ட அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக கருதப்படுவது எந்த கோயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் கோவில் தான். இதுவே வந்து ஒரு மிகப்பெரிய சிறப்பு. அந்த அறுபடை வீடுகளில் இரண்டாம் இடத்தை பெறக்கூடிய சிறப்பு பெற்ற கோயில் அப்படின்னா அது திருச்செந்தூர். இந்த கோயிலில் வந்து மொத்தம் ரெண்டு மூலவர்கள் வந்து இருக்காங்க. ஒரு மூலவர் வந்து யார் அப்படின்னா பாலசுப்ரமணிய சுவாமி. இரண்டாவதாக இருக்கக்கூடிய மூலவர் வந்து சண்முகர். இந்த கோயிலில் அந்த பாலசுப்ரமணிய சுவாமி அப்படிங்கிற மூலவர் வந்து கிழக்கு பார்த்து நமக்கு தரிசனம் கொடுப்பாரு. சண்முகர் அப்படிங்கிற மூலவர் வந்து தெற்கு பார்த்து நமக்கு தரிசனம் கொடுப்பாங்க. ஸோ ரெண்டு விதமான மூலவர்கள் வந்து திருச்செந்தூர் கோயிலில் இருக்குது. இந்த கோயிலில் முருகப்பெருமானுக்கு காவல் தெய்வமாக இருக்கக்கூடியது யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வீரவாகு தேவர். இவர் தான் முருகப்பெருமானுக்கு காவல் தெய்வமாக திருச்செந்தூர் கோயிலில் இருக்கார். அப்படிப்பட்ட காவல் தெய்வமாகிய வீரவாகு தேவருக்கு பூஜை வந்து நடத்தி முடித்ததுக்கு அப்புறமா தான் மூலவருக்கே வந்து பூஜை வந்து செய்வாங்க. அதனால தான் இங்கே காவல் தெய்வமாக வீரவாகு தேவர் இருந்தனால திருச்செந்தூருக்கு இன்னொரு பெயர் இருக்குது. என்னென்னா வீரவாகுப்பட்டினம். வீரவாகுப்பட்டினம் அப்படின்னா காவல் தெய்வமாக வீரவாகு தேவர் இருந்தனால இது வீரவாகுப்பட்டினம் அப்படிங்கிற இன்னொரு பெயரும் திருச்செந்தூருக்கு இருக்குது. அதுக்கப்புறமா திருச்செந்தூர் கோயிலோட இடது பக்கத்தில் வள்ளி குகை இருக்குது. திருச்செந்தூர் வந்து போயிருக்க எல்லாத்துக்குமே தெரியும் இடது பக்கத்தில் வள்ளி குகை இருக்குன்னு சொல்லிட்டு. அந்த வள்ளி குகைக்கு முன்னாடி வந்து ஒரு சந்தன மலையில் வந்து நீங்கள் தொட்டில் கட்டினீங்க அப்படின்னா குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஒருவேளை யாருக்காவது குழந்தை பாக்கியம் தள்ளி போகுது, குழந்தை பேர் ரொம்ப வருஷமாக இல்லாமல் இருக்கிறவங்க கவலைப்பட்டுட்டு இருந்தாங்க அப்படின்னா இந்த இன்ஃபர்மேஷனை மறக்காமல் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். திருச்செந்தூர் போய் இடது பக்கத்தில் இருக்க வள்ளி குகைக்கு ஆப்போசிட்டில், அதாவது முன்னாடி வந்து சந்தன மலையில் வந்து தொட்டில் வந்து கட்டுங்க. அப்படி கட்டினீங்கன்னா குழந்தை பேர் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்து அவங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் வந்து பண்ணுங்கள். அடுத்தது ரெண்டு மூலவர் இருக்குன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. அதில் பாலசுப்ரமணியருக்கு வந்து டெய்லி வந்து என்ன விதமான ஆடை வந்து உடுத்துவாங்க அப்படின்னா தூய்மையான வெள்ளை நிற ஆடை தான் வந்து பாலமணிய சுப்பிரமணிய சுவாமி அப்படிங்கிற மூலவருக்கு வந்து உடுத்துவாங்க. இன்னொரு மூலவர் இருக்காங்க சண்முகர். அந்த சண்முகருக்கு வந்து என்னென்னா பாசிட்டிவ் நமக்கு கொடுக்குற விதமான பச்சை நிற ஆடை வந்து அந்த சண்முகருக்கு வந்து உடுத்துவாங்க. ஸோ ரெண்டு மூலவருக்கும் ரெண்டு விதமான கலர் வந்து உடுத்துவாங்க. ஒன்று வந்து பாலசுப்ரமணியர்னா தூய்மையான வெள்ளை நிற ஆடை, சண்முகர் அப்படின்னா பச்சை நிற ஆடை.
திருச்செந்தூர் கோயிலோட வடிவம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, வடிவமைச்ச விதம் வந்து ஓம் அப்படிங்கிற பிரணவ மந்திரத்தோட வடிவத்தை தான் திருச்செந்தூர் கோயில் வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கு. திருச்செந்தூர் கோயிலில் வந்து இருக்க ஒரு மண்டபம் எல்லாருக்கும் தெரியும், சண்முக விலாச மண்டபம். இந்த சண்முக விலாச மண்டபத்தோட சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த மண்டபத்தோட உயரம் வந்து 120 அடியும் அகலம் வந்து 60 அடியும் இருக்குது. இந்த மண்டபத்தை வந்து ஒரு எத்தனை தூண்கள் தாங்கிக்கிட்டு இருக்குது அப்படின்னா 124 தூண்கள். அந்த 124 தூண்கள் வந்து அந்த 120 அடி உயரமும் 60 அடி அகலமும் கொண்ட சண்முக விலாச மண்டபத்தை வந்து தாங்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறமா முருகப்பெருமான் கூட போரிட்ட ஒரு சில படை வீரர்கள் இருப்பாங்க. அந்த படை வீரர்கள் வந்து வரலாற்று என்னன்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னா ஐயனார்கள். முருகப்பெருமான் கிட்ட போரிட்ட படை வீரர்கள் வந்து ஐயனார்கள் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதுக்கப்புறமா முருகன் அதாவது திருச்செந்தூர் கோயிலில் வந்து எந்த இடத்துல நின்று நீங்கள் பாலசுப்ரமணிய சுவாமியை தரிசிக்கிறது மிகச்சிறந்த சிறப்பான இடம் அப்படின்னா, அந்த மூலவருக்கு முன்னாடி இருக்கிற இடம் வந்து மணியடி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மணியடி அப்படிங்கிற இடத்துல நின்று நீங்கள் பாலசுப்ரமணிய சுவாமியை தரிசிச்சிங்க அப்படின்னா அது ஒரு மிகச்சிறந்த சிறப்பு. ஸோ எந்த இடத்துல நின்று தரிசிக்கணும் அப்படிங்கிறது இருக்குது. அதாவது மூலவருக்கு முன்னாடி இருக்கிற இடம் மணியடி. அந்த மணியடி அப்படிங்கிற இடத்துல நின்று நீங்கள் பாலசுப்ரமணியரை வந்து தரிசிச்சிங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு. அதுக்கப்புறம் 12 சித்தர்கள் இருக்காங்க. அந்த 12 சித்தர்களில் 8 சித்தர்களோடு வந்து சமாதியாக வந்து அவங்க திருச்செந்தூரில் ஆயிருக்காங்க. 12 சித்தர்களை வந்து 8 சித்தர்கள் வந்து சமாதியாகி இருக்காங்க. எங்கே அப்படின்னா திருச்செந்தூரில் தான். ஸோ இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குமா எனக்கு தெரியல. ஸோ இந்த பாயிண்ட் வந்து எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு முருகப்பெருமானோட கையில் இருக்க வெற்றி வேல் வந்து போர் நடக்கும்போது சூரபத்மனை வந்து அவர் திருச்செந்தூரில் வச்சு அழிச்சார். அந்த கதை நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த இன்சிடென்ட் நடக்கும்போது சூரபத்மன் வந்து அவரோட உருவத்தை வந்து மாற்றினது வந்து ஒரு மாமரமாக மாறியிருக்காரு. ஸோ ஒரு மரம், அதாவது மாமரமாக தன் உருவத்தை மாற்றி போரிட்ட சூரபத்மனை வந்து முருகப்பெருமான் அவனோட வெற்றி வேலை கொண்டு ரெண்டாக பிளவுபடுத்தியிருக்காரு திருச்செந்தூரில். இந்த இன்சிடென்ட் நடந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூரில் இருந்து 3 கிலோமீட்டர் தூரத்தில் கடற்கரை ஓரமாக இருக்கிற மாப்பாடு அப்படிங்கிற இடத்துல தான். ஸோ மாப்பாடு அப்படிங்கிற இடத்த வந்து இப்போ நம்ம மணப்பாடுன்னு சொல்கிறோம். ஸோ அந்த மணப்பாடு அப்படிங்கிற இடத்துல தான் சூரபத்மன் வந்து மாமரமாக மாறி வெற்றிவேலோட அவர் வந்து பிளவுபடுத்தின அந்த ரெண்டு தான் வந்து ஒன்று வந்து மயில், இன்னொன்று வந்து சேவற்கொடி. அந்த இன்சிடென்ட் நடந்த இடம் எங்கே அப்படின்னா மணப்பாடு. நெக்ஸ்ட்டு திருச்செந்தூர் கோயிலில் நிறைய பூஜைகள் வந்து முருகப்பெருமானுக்கு வந்து நடத்துவாங்க. அது எல்லாருமே நம்ம தரிசனம் பண்ணுவோம். ஆனால் எத்தனை பூஜை நடந்தாலும் அதில் மிக மிக சிறப்பான ஒரு பூஜை என்ன அப்படின்னா விஸ்வரூப தரிசனமாகிய அந்த விஸ்வரூப தரிசனம் அப்படின்னு சொல்கிற நிர்மால்ய பூஜை. அதாவது முருகப்பெருமானுக்கு திருச்செந்தூரில் நிர்மால்ய பூஜை நடக்குது. அதை நடத்தும் போது தான் மிக மிக முக்கியமான பூஜையாக வந்து அந்த பூஜை வந்து கருதப்படுகிறது.
அப்புறம் திருச்செந்தூர் கோயிலில் இன்னொரு பெஸ்ட் இருக்குது அப்படின்னா, திருச்செந்தூர் கோயிலில் ராஜகோபுர வாசல் வந்து எல்லாருக்கும் தெரியும். அந்த ராஜகோபுர வாசல் வந்து பார்த்திங்கன்னா இயர்லி எல்லா நாளுமே வந்து க்ளோஸ் பண்ணி தான் இருப்பாங்க. பட் ஒரே ஒரு நாள் மட்டும் அந்த வாசல் வந்து திறப்பாங்க. அது எப்போ அப்படின்னா, சூரசம்ஹாரம் முடிஞ்சதுக்கப்புறமா இந்திரன் வந்து அவரோட மகளான தெய்வானை வந்து முருகப்பெருமானுக்கு திருமணம் நடத்தி கொடுத்தாரு. அந்த தெய்வானை கூட முருகப்பெருமானுக்கு திருமணமான நாளில் மட்டும்தான் அந்த ராஜகோபுர வாசல் வந்து திறப்பாங்க. மற்றபடி எல்லா நாளுமே அந்த வாசல் வந்து க்ளோஸ் ஆகி தான் இருக்கும். இந்த திருச்செந்தூர் கோயிலில் வந்து மூலவர் வந்து தவ கோலத்தில் தான் இருப்பார். அப்படி தவ கோலத்தில் இருக்கிறனால அவருக்கு படைக்கக்கூடிய பிரசாதத்தில் வந்து காரமோ புளியோ வந்து சேர்க்க மாட்டாங்க. மாறா சண்முகர் அப்படிங்கிற மூலவருக்கு மட்டும் படைக்கக்கூடிய பிரசாதங்களை மட்டும்தான் காரம் புளி சேர்ப்பாங்க. அதாவது பாலசுப்ரமணியம் வந்து தவக்கோலத்தில் இருக்கிறனால காரம் புளி வந்து பிரசாதத்தை சேர்க்க மாட்டாங்க. ஆனால் சண்முகருக்கு வந்து படைக்கக்கூடிய பிரசாதங்களை மட்டும் காரம் புளி வந்து சேர்க்குறாங்க. முருகப்பெருமானுக்கு மிகவும் பிடித்த நிவேதன பொருட்கள் என்னன்னு நான் லிஸ்ட் அவுட் பண்ணுறேன். அதை நோட் பண்ணி வச்சுட்டு முருகப்பெருமானுக்கு வந்து உங்களால் முடிஞ்ச நிவேதன பொருட்களை படைங்க. அவர் விருப்பமாக ஏற்றுக்கிட்டு உங்கள் வேண்டுதல் நிறைவேற்றுவார். அப்படி என்ன நிவேதன பொருட்கள் முருகப்பெருமானுக்கு மிகவும் பிடித்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பால்கோவா, கல்கண்டு, பேரிச்சம்பழம், பொரி, தோசை, தேன்குழல், பிட்டமுது, தினை மாவு, வடை, சர்க்கரை பொங்கல், சுகியன், அதுக்கப்புறமா சிறு பருப்பு கஞ்சி. இந்த மாதிரி ரொம்ப ஆரோக்கியமாகவும் டேஸ்டியாகவும் இருக்கிற ஃபுட்டு தான் முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிடிச்ச ஃபுட்டாக வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா முருகப்பெருமானுக்கு வந்து நிறைய பூஜை நடக்கும். அதாவது காலையில், மத்தியானம், நைட்டுன்னு சொல்லிட்டு நிறைய பூஜை நடத்துவாங்க. ஆனால் நைட்டு பண்ணுற இரவு பூஜையில் முருகப்பெருமானுக்கு வந்து நிவேதன பொருட்களை என்னென்ன படைப்பாங்க அப்படின்னா, பாக்கு, வெந்நீர், சுக்கு, இந்த மூணையும் தான் நைட்டு வந்து அவருக்கு ஃபுட்டாக வந்து கொடுப்பாங்க. அதுக்கப்புறமா திருச்செந்தூர் கோயிலோட வெளிப்புற பிரகார தூண்கள் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த கோயிலில் நிறைய தூண்கள் இருக்கும். ஆனால் திருச்செந்தூர் கோயிலோட வெளிப்புற பிரகார தூண்களில் வந்து நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச கந்த சஷ்டி கவசம் வந்து பதிக்கப்பட்டு இருக்கும். ஆனால் கோவிலோட உள்புற பிரகாரங்களை வந்து இந்த திருச்செந்தூரோட தல வரலாற்றை கூறுற வரைபடங்கள் வந்து அமைச்சிருப்பாங்க. ஸோ ரெண்டு விதமான இன்சிடெண்ட் வந்து இந்த கோயிலில் இருக்குது. வெளிப்புற தூண்களை பார்த்தீங்க அப்படின்னா கந்தசஷ்டி கவசம் வந்து பதிக்கப்பட்டிருக்கும். உள்புற பிரகாரங்களில் வந்து திருச்செந்தூரோட தல வரலாற்றை கூறும் வரைபடங்கள் வந்து வரைஞ்சி வச்சுருப்பாங்க. இது ரெண்டையும் வச்சு தான் இந்த கோயில் வந்து கட்டப்பட்டிருக்கிறது.
எப்படிலாம் அந்த காலத்தில் யோசிச்சிருக்காங்க. ஸோ யாராவது திருச்செந்தூர் கோயில் போனீங்க அப்படின்னா வெளிப்பிரகார தூண்களில் கந்தசஷ்டி கவசம் நான் சொன்ன மாதிரி பதிக்கப்பட்டு இருக்கா அப்படிங்கிறது கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து உச்சிக்கால பூஜை வந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து மணி ஒலிப்பாங்க. அந்த மணி வந்து எப்போ வந்து அடிக்கிறாங்களோ அந்த மணி ஒலிக்கப்பட்ட பிறகு தான் வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து சாப்பிடவே ஸ்டார்ட் பண்ணுவாராமா. இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அப்படிப்பட்ட அந்த மணியோட எடை வந்து 100 கிலோ எடை. அந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் சாப்பிட்றாரு எப்படின்னா உச்சிக்கால பூஜை வந்து முருகப்பெருமானுக்கு நடத்தி முடிஞ்சதுக்கு அப்புறமா மணி ஒலிக்கப்படும். அந்த மணி வந்து 100 எடை கொண்ட மணி. அந்த பிரம்மாண்டமான மணி வந்து திருச்செந்தூரில் தான் இருக்குது. அதுக்கப்புறமா மூலவரோட சிலையில் வந்து வலது கையில் வந்து தாமரை மலர் வந்து இருக்கும். ஏன் வந்து இந்த கோயிலில் மூலவரோட சிலையோட வலது கையில் தாமரை மலர் இருக்குது அப்படின்னா அதற்கு ஒரு காரணம் இருக்குது. சூர சம்ஹாரம் முடிஞ்சதுக்கப்புறமா முருகப்பெருமான் வந்து தாமரை மலரை வச்சு தான் அவரோட தந்தையான சிவபெருமானுக்கு வந்து சிவபூஜை வந்து செய்தார். ஸோ அந்த இன்சிடெண்ட்டை வந்து நமக்கு உணர்த்துற வகையில் தான் இந்த கோயிலை மூலவர் வந்து தாமரை வந்து வலது கையில் வந்து வச்சிருக்காரு. அதுக்கப்புறமா திருச்செந்தூரில் வந்து ஆவணி மாதம் நடைபெற்ற திருவிழா போது வந்து murugan வந்து சிவன், விஷ்ணு, பிரம்மா அப்படிங்கிற மும்மூர்த்திகளோட அம்சமாக வந்து காட்சி கொடுப்பாரு. இது என்னென்னா ஆவணி மாதம் நடைபெற திருவிழா போது தான் வந்து மும்மூர்த்திகளோட அருளும் நமக்கு ஒரு சேர கிடைக்கும். ஸோ ஆவணி மாதம் வந்து திருச்செந்தூரில் நடக்கிற திருவிழா வந்து ரொம்ப விசேஷம். யாராவது திருச்செந்தூர் போகிற பிளான் வந்து பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஆவணி மாதம் நடைபெற திருவிழா போது போகிற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. அப்போ உங்களுக்கு சிவன், விஷ்ணு, பிரம்மா அப்படிங்கிற மும்மூர்த்திகளோட அருளும் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கப்புறமா திருச்செந்தூர் கோயிலை வந்து ஒரு கங்கை பூஜை அப்படிங்கிற பூஜை வந்து பண்ணுவாங்க. இந்த இது வந்து கண்டிப்பாக இந்த இன்சிடெண்ட் வந்து யாருக்கா தெரியுமா எனக்கு தெரியலை. தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். தெரியாதவங்க வந்து தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கங்கை பூஜை வந்து நடைபெறும். கங்கை பூஜை என்ன அப்படின்னா டெய்லியும் திருச்செந்தூரில் வந்து உச்சிக்கால பூஜை முடிஞ்சதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் பாலும் அன்னமும் எடுத்துகிட்டு போய் ஒரு மேளதாளத்தோட கடலில் போயிட்டு அந்த பால் மற்றும் அன்னத்தை வந்து கரைப்பார்களாமா. அப்படிப்பட்ட பூஜைக்கு பேர் தான் கங்கை பூஜை. அந்த பால் அன்னத்தை வந்து கடலில் வந்து ஒரு ஆரவார மேள தாளத்துடன் கொண்டு போய் கடலில் கரைக்கக்கூடிய அந்த இன்சிடெண்ட்டை வந்து கங்கை பூஜை அப்படின்னு திருச்செந்தூரில் கொண்டாடுறாங்க. இந்த கோயிலில் இருக்க தங்க தேரை பார்த்தீங்க அப்படின்னா அருங்கோண வடிவில் வந்து அறுபடை வீட்டோட murugan சிலைகள் வந்து இருக்கும். யாராவது தங்கத்தேர் பார்த்துருந்தீங்க அப்படின்னா நல்லா நோட் பண்ணி பாருங்கள். அருங்கோண வடிவில் அறுபடை வீடுகளும் அதில் உள்ள murugan சிலைகளும் பொருத்தப்பட்டு இருக்கும்.
கந்த சஷ்டி அப்படின்னா என்ன மீனிங் அப்படின்னா கந்தனோட வேலுக்குரிய ஆறாவது நாள் அப்படின்னு பொருள். யாருக்காவது இந்த கந்த சஷ்டி கவசத்தோட மீனிங் தெரியலை அப்படின்னா முருக பக்தர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க. கந்த சஷ்டி அப்படின்னா அதோட மீனிங் வந்து கந்தனுடைய வேலுக்கு உரிய ஆறாவது நாள் அப்படின்னு பொருள். அந்த சஷ்டி தகடுகள் இருக்குது பார்த்தீங்களா? சஷ்டி தகடுகளில் வந்து எழுதப்பட்ட மந்திரம் என்ன அப்படின்னா ஓம் சரவணபவ. அதாவது இப்போ சஷ்டி தகடுகள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அந்த சஷ்டி தகடுகள் வந்து ஒரு மந்திரம் வந்து எழுதப்பட்டிருக்கும். அந்த எழுதப்பட்ட மந்திரம் என்ன அப்படின்னா ஓம் சரவண பவ. அதுக்கப்புறமா நிறைய தமிழ் இலக்கியங்களில் வந்து திருச்செந்தூர் கோயிலை வந்து வேறு வேறு பேரில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதில் ரெண்டு பேர் நான் சொல்கிறேன். அதாவது தமிழ் இலக்கியங்களில் வந்து அலைவாய் மற்றும் சீரலைவாய் அப்படிங்கிற பெயர்களும் வந்து திருச்செந்தூர் கோயிலுக்கு வந்து இருக்கிறதா வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி நான் வந்து திருச்செந்தூர் பற்றி சொன்ன எல்லா இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இன்ஃபர்மேஷனை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவை நான் உங்களுக்கு நெக்ஸ்ட்டு மீட் பண்ணுறேன். Okay friends, bye bye, thank you.